இந்த முதலாவதாக கேட்கப்பட்ட கேள்வி என்ன சொன்னா ஒரு சகோதரி திகாரியை சேர்ந்த ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க அணிய வேண்டுமா என்று கேட்கிறாங்க பொதுவாக இந்த கேள்வி பெண்கள் மத்தியிலே பரவலாக காணக்கூடிய ஒரு கேள்வி அதே நேரத்துல பல சந்தர்ப்பங்கள்ல இதற்காக வேண்டி பதில் அளித்திருக்கிறோம் ஆனா இதற்கு மாறுபட்ட கருத்துக்களும் சமூகத்துல நிலவுவதனால இது எப்பயுமே ஒரு சந்தேகத்துக்குரிய நிலையிலேயே இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம் எனவே இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அக்குவேறு ஆணிவேராக தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த கேள்வியை இன்றைய நிகழ்ச்சியில் முதல் கேள்வியாக நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் இஸ்லாத்தில் பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்று அல்லாவோ அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலிசல்லாம் அவர்களோ நேரடியாக கட்டளையிட்டதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அல்லாவோ அல்லாவின் தூதர் சல்லாஹ் அலையம் அவர்களோ முஸ்லிம் பெண்களே உங்களுடைய பாதங்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது திறந்து வைக்காதீர்கள் என்ற விதத்துல ஒரு கட்டளை பிறப்பித்திருந்தால் எந்த ஒரு பஞ்சாயத்தும் போயிடும் ஆனா பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு சில செய்திகள் தங்களுடைய கருத்துக்கு தோதுவாக அமைத்து கொண்டு வியாக்கியானங்களை கொண்டுதான் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள் பாதங்கள் மறைக்கப்பட வேண்டும் என்பதற்கு நேரடியாக குரானிலிருந்தும் இருந்தும் எந்த ஒரு தடையும் இல்லாத நேரத்துல அது சம்பந்தப்பட்ட செய்திகள் நாங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்து ஆய்வு செய்துதான் நாம் முடிவெடுக்க வேண்டும் ஏனென்றால் அல்லாஹு தாலா தடுக்காத ஒன்றை நமக்கு தடுக்க முடியாது அல்லாஹாலா அனுமதித்த ஒன்றை நமக்கு தடுக்க முடியாது அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை ஹலால் ஆக்கிற அதிகாரமும் நமக்கு இல்லை அல்லா எதை அனுமதித்தானோ அது ஹலமாக்குற அதிகாரமும் நமக்கு இல்லை என்பதனால நேரடியான தடை இல்லாத ஒரு விஷயத்துல மிகவும் கவனமாக நம்முடைய இந்த விஷயங்களை ஆய்வு செய்து தான் முடிவெடுக்க வேண்டும் இந்த பெண்கள் பாதங்களை மறைக்கத்தான் என்ற கருத்தில் சமூகத்தில் பரவலாக பல அறிஞர்கள் கருத்து பதிவு செய்து வருகிறார்கள் அவங்க இதுக்கு முதலாவதாக என்ன ஆதாரமாக வைக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் திருக்குருவானில் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தோராவது வசனத்தில் சொல்கிறார் வலா எவொரு பின இப்படி மா யொஃப் ஜீனத்து ஹின்ன பெண்கள் தங்களின் மறைத்திருக்கும் அலங்காரம் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அறியப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி தமது கால்களால் அடித்து நடக்க வேண்டாம் அடித்து நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறார் அப்ப இந்த வசனம் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி வசனம் இந்த வசனத்தை எடுத்துக்காட்டி பெண்கள் கால்களை மறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் இந்த வசனத்துல கால்களை மறைக்கணும் என்று சொல்லி நேரடியாக எந்த ஒரு கட்டளையும் பிறப்பிக்கவில்லை மாறாக பெண்கள் கால்களை தரையில் அடித்து நடக்க வேண்டாம் அடித்து நடக்கும் பொழுது உங்களுடைய அலங்காரம் வெளிப்படக்கூடாது அழுத்தமான முறையில் நீங்கள் தரையில் அடித்து நடக்கின்ற நேரத்தில் அதனூடாக உங்களுடைய அலங்காரங்கள் வெளிப்பட்டு ஆண்கள் உங்களை கவரக்கூடாது என்று அலங்காரத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த வசனத்துல ஒரு தடை இருக்குது அலங்காரம் என்று சொன்னா இயற்கையா வரக்கூடிய அழகு கிடையாது இஸ்லாத்தில் அலங்காரம் என்பது அழகு அல்ல அழகு என்பது பெண்ணுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இயற்கையான அழகு தான் அதை என்பதுல ஹுசுன் என்ற வார்த்தையில ஜமால் என்ற வார்த்தையில அல்லா உத்தா அவர்கள் ஹதீசலையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் ஆனா ஜீனத் என்று சொன்னா உடம்பில் இருக்கின்ற இயற்கையான அழகை மெருகூட்டுவதற்காக செயற்கையாக நாங்கள் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய அலங்காரம் தான் வார்த்தையில வருது தான் வெளிப்படுத்த வேணாம் என்றான் எது சீனத்தாக பெண்களுக்கு அமைகிறதோ அதை கால்களால் தட்டி நீங்க வெளிப்படுத்தாதீங்க அழிந்திருந்தால் அதுல நீங்கள் சலங்கையை கட்டி கொண்டு கால்களை தரையில் நீங்கள் அடித்து நடக்கும் பொழுது உங்களுடைய சலங்கை ஒளி எழுப்பப்பட்டு அதன் ஊடாக ஆண்கள் உங்களை கவர்ந்து விடக் கூடாது மாதிரி மாதிரி கருத்துலதான் இந்த வசனம் வருகிறது தவிர பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்பதற்கு இந்த வசனத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு ஆதாரம் இல்லை என்பதை முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்ததாக இரண்டாவது அவங்க என்ன ஹதீச காட்டுறாங்க என்று சொன்னா அப்துல் அஸ்ஹல் கூட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்களிடம் யார் அசூல் அல்லா அல்லாஹின் தூதரே இன்னலனா தரீகன் இழல் மஸ்ஜிதி முந்தினா நமக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய ஒரு பாதை இருக்கிறது அந்த பாதை நாற்றம் நிறைந்த ஒரு பாதையாக இருக்கிறது அப்ப சகதிகள் இருக்கிறது துர்வாடை அடிக்கிறது நாற்றம் நிறைந்ததாக அந்த பாதை இருக்கிறது பகைஃப நஃப அனு இதா முத்தீர்னா மழை பெய்ந்தால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ரசூல்லாவிடம் கேட்கிறார்கள் அப்ப ரசுல் சல்லாமன்னு கேட்கிறாங்க அலை ச பாதஹா தரைக்குண் அத்தியபு மின்ஹா வசூல் சல்லாஹ் இதற்கு பிறகு உங்களுக்கு இதைவிட ஒரு நல்ல பாதை கிடைக்கவில்லையா என்று கேட்கிறார்கள் அப்சன் நபி தோழியர் சொல்கிறார்கள் பலா ஆமா எங்களுக்கு இருக்குது அப்ப ரசூலா சொல்றாங்க பஹாதிகி பிஹாதிகி நீங்கள் சகுதிகள் நிறைந்த துருவாடை நிறைந்த ஒரு பாதையை நீங்கள் கடந்து வருகிறீர்களே அதிலே ஏற்படக்கூடிய அந்த சிரமம் அசுத்தம் நீங்கள் நல்ல ஒரு பாதையிலே கடந்து சென்று வருகின்ற நேரத்தில் அதை சரி செய்துவிடும் இதற்கு பகரமாக அது இருக்கும் அது இதை சரி செய்து விடும் என்ற கருத்துல நபி சொல்லா இஸ்லாம் அவர்கள் அளித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் அபுதாவுல முன்னூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக பார்க்கிறோம் இந்த ஆதாரமா காட்டி பெண்கள் தங்களுடைய கீழாடையை தரையில் படும்படிக்கு இழுத்து நடக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள் எனவே அவர்களுடைய பாதங்கள் மறைந்துதான் இருக்கிறது அசுத்தங்கள் ஆடையில கீழாடையில் படும் அளவுக்கு ஆடை ரொம்ப கால் பாதங்களும் மறைந்துதான் இருக்கிறது எனவே பெண்கள் பாதங்களை மறைக்கத்தான் வேண்டும் என்பது இவர்களுடைய வாதமாக அன்பிற்குரிய சகோதரர்களே இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா இந்த ஹதீஸ்ல பெண்கள் பாதங்களை முழுசா மறைச்சுக்கோங்க என்று ஏதாவது நேரடி வாசகங்கள் இருக்கிறதா இல்ல என்ன வருது இது ஆடையை பத்தி பேசுது நீங்கள் ஆடைகளை அணிந்து வரும்போது தரையில் அந்த ஆடை படக்கூடிய நிலையில் அசுத்தம் பட்டால் அந்த ஆடை அப்படி சுத்தமாக்குறது நாங்க வர்ற பாதையில துர்நாற்றம் இருக்குது சகதிகள் இருக்குது மழை பெய்தால் அந்த சேறு கூட நம்முடைய ஆடைகளில் படலாம் அப்படி பட்டால் என்ன நிலை நாங்க அப்ப பள்ளிவாசலுக்கு வர வேண்டி இருக்குது பள்ளிவாசலுக்கு அசுத்தமான நிலையில வரலாமா ஆடையில் அசுத்தம் படுவது சம்பந்தமாகத்தான் நபி சொல்லா அலிசல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட நபி தோழியர் கேட்கிறார்கள் அதற்கு ரசூலா என்ன சொல்றாங்க ஒரு நல்ல பாதையில நீங்க கடந்து வரும் போது அந்த அசுத்தம் நீங்கிவிடும் எந்த பாதையில் அசுத்தம் பட்டுச்சோ மற்ற பாதை அந்த அசுத்தத்தை நீக்க கூடியதாக இருக்கும் என்று சொன்னாங்களே தவிர நீங்க பாதங்களை மறைச்சிட்டு வாங்கன்னு சொல்லலை எனவே இந்த செய்தியில ஒரு பெண் தன்னுடைய பாதங்கள் மறைக்கும் அளவுக்கு நீளமான ஆடையை அணியணும் என்று ரசோலா கட்டளை இடல ஒருத்தர் அணிந்து வந்தால் என்ன செய்வது என்று தான் கேள்வி கேக்குறாங்க அணிந்து வரக்கூடிய நிலை வந்தால் என்ன நிலை ஆடை அசுத்தமானால் என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க நீங்க சுத்தமான பாதه‌ای கடந்து வருகின்ற நேரத்தில் அசுத்தம் நீங்கி விடும்ன்றாங்க அப்ப இந்த ஹதீஸ்ல பெண்கളുടെ பாதத்தை மறைக்கனும் என்ற கட்டளையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நேரேடியா பிறப்பிக்கவும் இல்லை மறைமுகமாக பிறப்பிக்கவும் இல்லை பெண்கள் நீளமான ஆடையை பாதே மறைத்து அணிந்துதான் வர வேண்டும் என்ற கட்டளையை நம்பி சொல்ல பிறப்பிக்கவும் இல்லை அப்ப என்ன இந்த அதி சொல்லுது பெண்களுக்கு அந்த ஆடை சுத்தமான நிலையை அடைகின்ற நேரத்துல சுத்தமாக்குறதுக்கான வழியை ரசுலா காட்டி தந்தாங்கன்றது நாங்க விளங்கிக் கொள்றோமே தவிர ஒவ்வொரு பெண்ணும் நாங்க நீளமான ஆடையை தான் அணிய வேண்டும் என்று பெற்று கட்டளையிடப்பட்டிருக்கிறோம் எனவே நாங்க இப்படி பள்ளிவாசலுக்கு வரும்போது அசுத்தமான என்ன செய்வது இப்படி கேட்கவில்லை ஒரு நாங்கள் நீளமான ஆடையுடன் வரும் பொழுது அசுத்தமானால் என்ன செய்வது அப்படி அசுத்தமானால் தூய்மையான பாதை அதை என்ற இந்த செய்தியில் வருகிறது அதே நேரத்தில் மூன்றாவதாக ஒரு செய்தி அவங்க முன்வைக்கிறாங்க ரசூல் என்று சொன்னால் அவருடைய மனைவி உம்முசலமா அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்து ஒரு செய்தியை கேட்கிறாங்க என்ன கேக்குறாங்க ஒரு பெண்ணாக இருக்கிறேன் என்னுடைய கீழாடை தொங்கவிடப்படும் நிலையில் இருக்கிறது கதிரி நான் நடக்கின்ற நேரத்தில் நடந்து செல்லுகின்ற நேரத்தில் அசுத்தமான இடத்தை கடந்து வர வேண்டிய நிலை இருக்கிறது அந்த நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள் அந்த நேரத்துல நபி சலல்லாஹ்லி செல்லம் அவர்களிடம் உம்முசல்லமா அலி அல்லாஹ் அண்ணா அவர்கள் இந்த செய்தியை எத்தி வைக்கிறாங்க அப்ப ரசுல்லா சொல்றாங்க யுத்த மா பாத ஹூ அந்த பெண் அந்த அசுத்தமான பாதை அல்லாத வேறொரு பாதையை கடந்து வருகின்ற நேரத்தில் அசுத்தமான பாதையில் ஆடையில் பட்ட அசுத்தம் சுத்தமான பாதையிலே அந்த அசுத்தத்தை நீக்கி விடுகிறது என்ற ஹுமைதா என்பவர் அறிவிக்கிறார் இது அபுதாபுல முன்னூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக வருகிறது இந்த செய்தியை பொறுத்த இந்த செய்தியில அறிவிப்பாளர் வரிசை நம்பகமான ஒரு அறிவிப்பாளர் வரிசை கிடையாது ஏனென்றால் இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரான உமைதா என்பவருடைய நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படவில்லை இவர் நம்பகமானவர் என்று அறிஞர்கள் ஒருவர் கூட சான்றிதழ் அளிக்கவில்லை எனவே இந்த செய்தி ஒரு பலவீனமான செய்தியாக இருக்கிறது அதே நேரத்துல இந்த செய்தியில கூட ஒரு பெண் கீழாடையை நீளமாக அணிய வேண்டும் என்ற கட்டளையை நபிகள் நாயகம் பிறப்பித்ததாக வருகிறதா வரல எப்படி வருகிறது ஒரு பெண் நீளமான ஆடையுடன் வந்தால் என்ன செய்வது அப்போ வராத நிலையிலும் சில பெண்கள் இருப்பார்கள் தரையில் தேய்படும் அளவுக்கு ஆடையை அணியக்கூடிய பெண்களும் இருப்பார்கள் தரையில் தேய்படாத நிலையில் கரண்டை வரை இருக்கக்கூடிய நிலையில் ஆடை அணியக்கூடிய பெண்களும் இருப்பார்கள் அப்ப கரண்டைக்கு கீழே தரையில் தேய்படும் அளவுக்கு இழுத்து செல்லும் அளவுக்கு தரையில் இழுபடும் அளவுக்கு ஆடை அணியும் பெண்ணுடைய நிலை சம்பந்தமாகத்தான் இந்த செய்தியில கேள்வியா கேட்கப்படுது அசுத்தம் பட்ட அளவுக்கு தரையில் ஆடை கீழே விழுது இப்ப நான் என்ன செய்வதெல்லாம் தான் கேட்குறாங்க எல்லா பெண்களும் தரையில ஆடைகளை நீங்கள் இழுபடும்படிதான் நடந்து வர வேண்டும் கால்பாதங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டதாக இந்த செய்தியிலும் வரவில்லை ஆனால் இந்த செய்தி பலவீனமான செய்தியாகவும் இருக்கிறது அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தியை ஆதாரமா வைப்பாங்க இந்த ஹதீஸு பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்பவர்களும் பெண்கள் பாதங்கரை மறைக்க வேண்டியதில்லை என்பவர்களும் இந்த செய்தியை ஆதாரமா காட்டுவாங்க அப்ப அந்த செய்தியில் உள்ள வாசகத்தை நாங்க இன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்ன செய்தி என்று சொன்னா நபிகள் நாயகம் செல்லலாக உலக செல்லும் அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள் மன்ஜர் சௌபஹு ஹுயலா யார் தற்பெருமை காரணமாக தனது ஆடையை தரையில் இழுபடும்படி இழுத்து செல்வாரோ லம் யண்ணுரில்லாஹு இலகி அவங்களுக்கு யாமா அவரை அல்லாஹ் மருமை நாளில் ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று நபி சல்லவுல்லா வலைசலம் பொதுவா ஆண்களுக்கு சொல்றாங்க என்ன சொல்றாங்க யார் ஆடையை தரையில் இழுப்படும்படி நடந்து செல்வார்களோ அல்லாஹ் மருமையில் ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று சொல்லும்போது உம்முசலமா ரலியல்லா வன்மா அவர்கள் ரசுல்லாவுடைய மனைவி அவங்க கேட்குறாங்க ஃப கை ஃப எஸ் மேனந்த் அல்லாவின் தூதரே பெண்கள் தங்களுடைய ஆடைகளின் ஓரப்பகுதி விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள் அப்ப ரசூலா சொல்றாங்க ஒரு ஜான் அளவுக்கு அவர்கள் இறக்கிக் கொள்ளட்டும் என்று சொல்றாங்க அப்புறம் உம்முசலமார் அலி அல்லா கேட்கிறாங்க இதன் தன் கசிபு அக்குதாமுகும் நாங்க ஒரு அளவுக்கு இறக்கினோம் என்று சொன்னா அப்போது நம்முடைய பாதங்கள் தெரிகின்றனவே என்று ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்களிடம் கேட்கிறார்கள் அப்ப ரசூல்லா சொல்றாங்க கால ஒரு முளம் அளவுக்கு இறக்கிக் கொள்ளட்டும் அலைகி இதற்கு மேலே அதிகப்படுத்த வேண்டாம் என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதாக ஜாமியுத் திருமதியில ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாவதாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி உம்முசலமா ரணியல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த செய்தி ஆதாரமா காட்டி பெண்கள் தங்களுடைய கீழாடையை ஒரு ஜான் அளவுக்கு இறக்குறதுக்கு கேட்குறாங்க அப்போ ஒரு ஜான் அளவுக்கு இறக்குறது என்று சொன்னா எந்த அளவுக்கு அது இறக்கணும் இவங்களாக அந்த ஹதீஸ்ல நேரடியாக இந்த பகுதியில இருந்துதான் ஒரு ஜான் அளவு இறக்கணும் என்று வரல அது முழங்காலில் இருந்தா அல்லது சாக்கில் இருந்தா கெண்டை காலில் இருந்தா அல்லது கரண்டையில் இருந்தா என்று ஒரு முக்கியமான இடத்தை பாயிண்ட சொல்லி நபி சொல்லா அலுவலாமரு சொல்லவில்லை பொதுவாக இந்த வாசகம் வருகிறது ஆனா இந்த ஹதீஸ்ல ரசூல் சல்லா அலுவலம் ஒரு ஜான் அளவுக்கு இறக்க சொன்னது கெண்டை காலில் இருந்துதான் என்று மாற்று கருத்து சொல்லக்கூடியவர்கள் வாதிடுகிறார்கள் அதுக்கு அவங்க என்ன ஹதீஸ் ஆதாரமா வைக்கிறாங்கன்னா இஸ்ரத்துல் முஸ்லிமி இலா நிஸ்பிசாக்கி ஒரு முஸ்லிமுடைய ஆடை என்பது கெண்டை காலின் பாதி அளவுக்கு இருக்கும் என்று நபி சொல்லா அலுவலாம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி இது ஆதாரபூர்வமான செய்தி தான் அபுதாவதுல மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப ரசூல்லா மூமினுடைய ஆடை கெண்டை கால பாதி என்றுட்டாங்க அப்ப கெண்டை கால் இது ஒரு இது இது முழங்கால் இது கரண்டை கால் என்று எடுத்தா இந்த பகுதி தான் கெண்டை கால் அப்ப கெண்டை கால பாதி தான் ரசூல் சல்லாஸ்ல முஸ்லிமுடைய ஆடை என்றுட்டாங்க அப்ப கெண்டை கால் இருந்த ஒரு ஜான் இறக்குறதா இருந்தா நீங்கள் கரண்டை மறைக்கும் பாதங்களை மறைக்க வேண்டி வரும் அப்போது பாதங்கள் தென்படும் தான் உம்மு சலமா அலி அல்லாஹ் அவர்கள் இதன் தன் கசிப்பு அக்குதாம அப்போது நம்முடைய பாதங்கள் தெரிகிறதே என்று கேட்டார்கள் என்று இவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் அப்புறம் சொன்னாங்களாம் ஒரு முளம் அளவுக்கு இறக்குங்க ஒரு முளம் என்று சொன்னா இரண்டு ஜான் அளவுதான் ஒரு முளம் அப்ப கெண்டைல பாதி என்று தானே இவங்க பாயிண்ட் சொல்றாங்க கெண்டையில பாதில இருந்து இறக்கி பாதிலிருந்து இறக்கினா கரண்டை வரைக்கு வருது கரண்டையில இருந்து ஒரு ஜான் இறக்கினா கால் பாதம் மூடி இன்னொரு பாதியளவு தரைக்கு ஆடை செல்கிறது அப்ப முழுவதுமாக பாதம் மறைகிறது எனவேதான் நபி சல்லாஹ் அவர்கள் பெண்களுக்கு பாதங்களை மறைக்க வேண்டும் என்ற செய்தியினூடாக சொல்லி இருப்பதாக நாங்கள் சொல்கிறோம் என்று மாற்ற கருத்துள்ளவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே இதுல ரசூல்னா என்ன சொல்றாங்க முதலாவது அடிப்படைய பாருங்க ரசூல்ல இதை சொன்னது பொதுவாக சொல்றாங்க மஞ்சர் ரசும் யார் ஒருத்தர் ஆடையை தரையில் தற்பெருமையின் காரணமாக இழுத்து செல்கிறார்களோ லம் யங் இலைமா அல்லா உத்தா அவரை மறுமையில் ஏடெடுத்தும் பார்க்க பொதுவாக தான் சொல்றாங்க ஆடை தரையில் இழுப்படக்கூடாது என்பது ஆண்களுக்கும் பொதுவான சட்டம் பெண்களுக்கும் பொதுவான சட்டமா இல்லையா ஆண்களே நீங்கள் உங்களுடைய ஆடைகளை தரையில் இழுப்படும் அளவுக்கு கொண்டு செல்லாதீர்கள் என்று சொல்லவில்லை பெண்கள் என்று தனி அவங்களுக்கு சொல்லவும் இல்லை பொதுவா சொல்றாங்க பொதுவா சொன்னா இஸ்லாத்துல பொதுவாக பிறப்பிக்கின்ற கட்டளை ஆண்களையும் குறிக்கும் பெண்களையும் குறிக்கும் அப்ப ரெண்டு கட்டளையா இல்லையா அப்பதான் அலி அல்லா அவர்கள் பெண்களுடைய விஷயத்துல ஏதாவது விதிவிலக்கா சட்டம் இருக்குமோ தெரியாண்டு கேள்வி கேட்கிறாங்க பெண்களுடைய தங்கள் ஆடையின் ஓரப்பகுதிகளுக்கு என்ன செய்து கொள்ள வேண்டும் அப்புறம் சொல்றாங்க இறக்குங்க மாற்று கருத்துள்ளவர்கள் சொல்வதை போன்று கெண்டை காலின் நடுப்பகுதியிலிருந்து ஒரு ஜான் இறக்குறதா இருந்தா கரண்ட வரைக்கும் வருது அப்ப இவங்க சொல்றாங்க இதன் தன் அக்குதாம் அக்குதாம அப்ப எங்களுடைய பாதங்கள் இன்னும் தெரிகிறது என்றாங்க நீங்கள் இரண்டு ஜான்கள் ஒரு முளமளவுக்கு இறக்குங்க என்று சொன்னா கரண்டையும் மூடி கால்பாதமும் மூடி இன்னொரு பாதி அளவுக்கு தரையையும் தொடக்கூடிய அளவுக்கு ஆடை செல்கிறது இப்படி போனா ஒரு பொம்பளைக்கு நடக்க இயலுமா நடக்க ஏழுமா தரையில கொண்டு விழுவார்களா கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் இருந்தா யாரு தற்பெருமையின் காரணமாக ஆடையில் இழுத்து செல்வார்களோ எம் இழமல் கியாமா அல்லா மறுமையில் அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்ற செய்திக்கு இந்த விளக்கம் முரணா வந்து நிக்குதே இதை கூட சிந்திக்காமல் அல்லாவின் தூதர் சொல்லி சொன்ன கட்டளைக்கும் இந்த விளக்கம் மாற்றமா இருக்குது இரண்டாவது ஒரு மூலம் இருந்து ஒரு மூலம் இறக்கினா பெண்களுடைய கால் பாதமும் மறைந்து இன்னொரு பாதி அளவுக்கு ஆடை கீழே போனா மூக்க உடைச்சு கொள்ளாம எந்த முஸ்லிம் பொம்லைக்கும் பாதையில நடக்க முடியாம போகும் மண்டைய உடைச்சு கொண்டு மூக்க உடைச்சு கொண்டு பள்ள உடைச்சு கொண்டு பாதையில பெண்கள் நடக்கணும் என்று இஸ்லாமிய மார்க்கம் கட்டளை இடுமா இது ஒரு நாகரீகமா இது ஒரு நியாயமான முறையா அப்ப பெண்கள் என்று சொன்னா அவங்க எப்படி கேட்டு கெட்டு போனாலும் பரவாயில்லைன்ற மாதிரி இஸ்லாம் சொல்லுமா அப்ப கெண்டையில இருந்து கெண்டையில பாதில இருந்து ஒரு மூலம் இறக்க சொல்லி நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதாக கருத்து கொள்வது ரசூல்லா சொன்ன ஏற்கனவே சொன்ன சட்டத்துக்கு மாற்றமா இருக்குது ரெண்டாவது இது நடைமுறையில சாத்தியமே இல்ல எந்த பெண்ணும் இப்படி ஆடையை தரையில் இழுத்து கொண்டு நடக்க முடியாது மூக்க உடைத்து கொண்டாலே தவிர அப்ப இது ஒரு மார்க்கத்துடைய ஒரு வழிகாட்டலா இருக்குமா அப்ப எந்த இடத்துல இருந்து ரசோலா சொல்லல ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி விழுந்து மூக்க உடைக்கிற அளவுக்கு ரசோலா வழிகாட்டி இருக்க மாட்டாங்க அப்ப முட்டுக்கால் இந்த முழங்கால் இந்த இடத்துல இருந்து சொன்னா அங்க இருந்து ரசோலா ஒரு சிபிரன் என்றாங்க ஒரு ஜான் இறக்குங்க அப்ப ரசூல் அப்ப அப்பதான் சாக்குடைய பாதிக்கு வருது ரசோலா ஏற்கனவே மூமியுடைய ஆடை சாக்குல பாதி என்று சொன்னாங்களா இல்லையா கெண்டையின் பாதி என்று சொன்னாங்களா இல்லையா அதுதான் பெண்களுக்கும் என்று ரசூல சொல்றாங்க சொல்லும் போதுதான் அன்னை உம்மு சலமார் அலி அல்லா ஒன்னா கேக்குறாங்க அப்படி நாங்கள் இறக்கினால் இதன் தன்கசிபு கசிப்பு அப்படி நாங்கள் செய்தால் கீழே இன்னும் பாதம் விளங்குது இன்னும் பாதி கெண்டை அளவுக்கு பாதம் விளங்குது அடிப்பாதம் விளங்குது மேல் பாதம் விளங்குது அப்ப இன்னும் பாதம் விளங்குற மாதிரி இருக்குது என்று சொல்லும் போதுதான் ரசூல் சொல்ல சொல்றாங்க நீங்கள் ஒரு முளம் அளவுக்கு இறக்குங்க என்று ரசூலா சொல்றாங்க அப்ப முட்டுக்கால் இருந்து முழங்கால் இருந்து ரெண்டு ஜான் இறக்கினா சரியா ஒவ்வொரு மனிதனுடைய கரண்டை வரைக்கும் ஆடை வரும் கரண்டை மூன்று அளவுக்கு வரும் பாதம் மேல் பாதமும் கீழ்பாதமும் தெரிகிற அளவுக்கு வரும் அப்ப கால்கள் மூடப்பட்டு பாதங்கள் தென்படக்கூடிய நிலையில் தான் நபி சொல்லா அலுவலம் சொன்னாங்க

அதனால ரசூல் இந்த செய்தியில் சொன்னது முழங்காலில் இருந்து ஒரு ஜான் என்றாங்க கால் பாதம் தெரியும் என்றாங்க அப்ப கரண்டை வரைக்கும் சொல்றாங்க ஒரு கரண்டை வரைக்கும் சொல்லும் அதை விட கூட்டாதீங்க மேல் பாதம் கீழ்பாதம் தெரியும் தான் இந்த செய்தியில் இருந்து நாங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்கிறோம் பெரிய ஆய்வெல்லாம் தேவையில்லை சாதாரணமா புரிந்து கொள்ளலாம் ஆனா ஏதோ மனமுரண்டாக பெண்கள் பாதங்களை மறைச்சே ஆகணும் என்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள் எனவே பெண்கள் பாதங்களை மறைக்கணும் என்று நேரடியா இந்த கட்டளையும் வரல அல்லாவும் சொல்லவில்லை அல்லாவுடைய தூதரும் சொல்லவில்லை ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் என்ன செய்றாங்கன்னா அவங்களாக இது ஒரு மார்க்க சட்டமா ஆக்கி கொண்டு பல மார்க்கறிஞர்களும் பெண்களை கால மறைச்சே ஆகணும் என்று அல்லாரசூல் சொன்ன மாதிரி இது போன்ற செய்திகளுக்கு வியாக்கியானங்களை கொடுத்து தவறான ஒரு வழிகாட்டலை மக்கள் மத்தியிலே இட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கருத்து சரியான ஒரு கருத்து இல்லை சில அறிஞர்கள் எப்படி பத்துவா கொடுக்குறாங்கடா ரசூல மூத சொல்லவும் இல்லை திறக்க சொல்லவும் இல்லை நீங்க மூடுங்களே மறுமையில வந்து அல்லாஹ் விசாரிக்கும்போது ஏன் மூடினீர்கள் என்றால் அல்லா கேட்பான் ஏன் திறந்தீர்கள் என்றெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது மூடி நீதிகள் ஏனென்று கேட்க மாட்டான் எல்லாம் மனு வச்சு பேசுறாங்க மார்க்கம் பேசும்போது சட்டம் சொல்லும்போது போது குருவான் சொன்ன ஆதாரத்தை சொல்லணும் மார்க்கத்துல நேரடி ஆதாரம் இல்லை அவங்கள ஒரு மார்க்க கருத்தை ஃபிட் பண்ணி பலவந்தமாக நிலைநிறுத்த பார்க்கிறார்கள் பெண்கள் கால் கரண்டை வரைக்கும் மறைக்க வேண்டும் தரையில் எழுப்படும்படி ஆண்களும் பெண்களும் என்ன செய்யக்கூடாது ஆடைகளை அணிய கூடாது கரண்டை மறையும் அளவுக்கு தரையில் இழுப்படாத அளவுக்கு பாதங்களை மறைக்கிற அளவுக்கு மார்க்க அனுமதிக்கும் ஆனா பெண்கள் தர் முழுவதுமாக கால்களை மறைக்க வேண்டும் வெளிப்படுத்தவே கூடாது கால்பாதம் தென்படவே கூடாது இது ஹராம் என்று சொல்பவர்கள் அல்லா ரசூல் சொன்ன இந்த கட்டளையும் காட்டல அப்ப இது தொழும் போதும் சரி சாதாரணமாக இருக்கும் போதும் சரி பெண்கள் இயல்பாக இத கால் பாதங்களை மறைக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை என்றதை நாங்கள் இந்த செய்திகளில் இருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம் ஆனா ஒரு பெண் அவங்களா விரும்பி மறைக்க நினைத்தால் தப்பு கிடையாது அது மார்க்கம் அனுமதிக்கும் ஆனால் கட்ட கட்டாயமா மறைத்து வேண்டும் என்ற நிலை இந்த கால்பாதங்கள் விஷயத்தில் இல்லை என்பது என்ற ரசூல்லா கால் உரைகளை அணிவதற்கு ஆண்களுக்கும் பெண்களும் பொதுவாக அனுமதி கொடுத்திருக்கிறாங்க பயணத்தில் இருக்கும் போது பஃலை வந்து மசூ செய்து கொள்ளலாம் அவர்கள் கால் உரைகள் மீது மசூ செய்து கொள்வதற்கு ரசூல் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க அந்த அனுமதி ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும் அப்ப பெண்கள் கால் உரைகள் அணிவதற்கு அனுமதி இருக்கிறதே தவிர தொழும்போது கட்டாயமா மறைங்க அல்லது பெண்கள் வெளியே பயணம் செய்யும் போது கட்டாயமா மறைங்க என்று யாராவது வாதிட்டால் கட்டாயமா மறைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆணிலும் ஹதீசிலும் எந்த ஒரு ஆதாரம் இல்லை என்பதுதான் இந்த கேள்விக்கான மார்க்கத்தின் சரியான பதிலாக இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்